திரு ஆளூர் ஷாநவாஸ் அவர்களை விட சிறந்த நபர் இருக்க முடியாது. அவரை அன்போடு பேச அழைக்கின்றேன்.
சகோதரர் பாலு அவர்கள், இந்த ஆட்சி சமூக நீதி ஆட்சியா, வெட்கப்படுகிறேன் பெரியார் மண் என்று சொல்வதற்கு என்று சொன்னார். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்று சொன்னார். நேத்து அன்புமணி ஆதரவாளர்கள் அவங்க கட்சி பாமக எம்எல்ஏவை, சொந்த கட்சி எம்எல்ஏவை விரட்டி விரட்டி உருட்டுக்கட்ட தடியோட வந்து தாக்கியிருக்காங்க. சமூக நீதியை பத்தி பேசினாரு. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள பட்டியலின மக்கள் நுழையக்கூடாது, நுழைந்தால் நான் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுவேன் அப்படின்னு அந்த மக்களை போய் தூண்டி விட்டவர் இங்க இருக்கிறார் பாலு. அதாவது பெரியார் மண்ணில் பெரியார் எப்படியாவது எல்லா மக்களும் கோயிலுக்குள்ள போகணும்னு எல்லாரையும் தூண்டி விட்டார். அந்த பெரியார் மண்ணில் ஒரு மக்களை கோயிலுக்குள்ள நுழைய கூடாதுன்னு சொல்லி இன்னொரு மக்களை தூண்டி விடுறது பாமகவுடைய அரசியலா இருக்கு. ஆணவ கொலைகள் எங்க பார்த்தாலும் நடக்குதுன்னு பாலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து லயோலாமணி சொன்னார் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய கொடூரம். ஏன்னா ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் அதிகரித்ததற்கு யார் காரணம்? முதலமைச்சர் ஸ்டாலின் காரணமா? தமிழ்நாடு முழுவதும் மருத்துவர் ஐயாவும் அவர் சின்ன ஐயாவும் சேர்ந்து இருக்கும் போது ஊர் ஊரா போனாங்க. ஊர் ஊரா போய் பட்டியலின மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு வர்றான், கூலிங் கிளாஸ் போட்டுட்டு வர்றான், டி ஷர்ட்டை போட்டுட்டு வர்றான் அப்படின்னு சொல்லி அவங்க சொந்த சமூக பெண்களை இழிவுபடுத்தினார்கள். இதை பார்த்துட்டு இந்த பெண்கள்லாம் போயிடுறாங்க என்று சொல்லி சாதி மறுப்பு திருமணங்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய கூட்டணியை தமிழ்நாடு முழுவதும் கட்டினார்கள். சாதி சங்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஊர் ஊரா போய் கூட்டம் போட்டார்கள். ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருந்த போது கைது செய்து சிறையில வச்சாங்க இதுக்காக. இப்படி ஒரு மூவ்மெண்ட் தமிழ்நாட்டுல பெரியார் மண்ணில் திராவிட இயக்கம் நடத்தல. இதுக்கு எதிரான மூவ்மெண்ட் தான் திராவிட இயக்கம் நடத்துது. இந்த மூவ்மெண்டை நடத்தியவர்கள் பாமக. லயோலா மணி ஆணவ கொலையை பற்றி கவலைப்படுவதா இருந்தா பாமக தான் சண்டைக்கு போகணும். இப்ப விசிகா எங்களை பொறுத்தளவுல எங்களுக்கு முன்னாடி இரண்டு தரப்பு இருக்காங்க. ஒரு தரப்பு ஆணவ கொலையை தூண்டி விடுகிற, ஆணவ கொலையை நியாயப்படுத்துகிற பாமக. இன்னொரு பக்கம் ஆணவ கொலை நடந்தால் கண்டித்து ஒரு அறிக்கை கூட வெளியிடாத எடப்பாடி பழனிசாமி, விஜய். கவின் ஆணவ கொலை நடந்த போது விஜய் எந்த கருத்தையும் சொல்லல. அப்போ இவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் அமைப்பதற்கு ஒரு ஆணையத்தை அமைத்திருக்கிற திமுக அரசு. இப்ப இதுல யார் பக்கம் நாங்க நிக்கிறது? நாங்க யார் பக்கம் நிக்கிறது? அப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு தரப்பையும் பார்க்கும்போது எங்கள் கருத்தை ஏற்கிற தரப்பு திமுக தரப்பு.
ஊழலை பத்தி சொன்னாரு பாலு, பட்டியலா போட்டார். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அந்த கூட்டணியில் அமைச்சரவையில் இடம்பெற்ற அன்புமணி மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடா அனுமதி கொடுத்தாருன்னு சொல்லி சிபிஐ வழக்கு இருக்கு. சிபிஐ யார் சிக்கினாலும் அவங்க பாஜக சிக்கினது தான், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதிமுக மேல சிபிஐ கேஸ் இருக்கு, பாமக மேல சிபிஐ கேஸ் இருக்கு, இப்ப தவெகவும் சிபிஐல தான் இருக்கு. நீங்க பாருங்க, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு என்னைக்காவது பிஜேபி எதிர்நிலைப்பாட்டை தேர்தல் அரசியல்ல அன்புமணியால் எடுக்க முடியுதா கடந்த 10 ஆண்டுகள்ல? ஏன் சரி அந்த வழக்கையாவது முடிச்சு அன்புமணி குற்றமற்றவர்னாவது சொல்லுதா பிஜேபி? குற்றமற்றவர்னு சொல்லாது, குற்றவாளின்னு சொல்லாது, அப்படியே வச்சுக்கோ வழக்க.
இந்த கொடநாடு வழக்கு இப்ப வச்சிருக்கிறோமே அந்த மாதிரியா?
கொடநாடு வழக்குல விரைவில் நல்ல முடிவை இந்த அரசு எடுக்கும், அதுக்கான தேவை கிடையாது. ஏன்னா அதை வச்சுக்கிட்டு அதிமுகவை கூட்டணி கொண்டு வர போதா திமுக? இல்ல, கொடநாடை வச்சுக்கிட்டு அதிமுகவை திமுக கூட்டணி இழுக்க போறாங்களா? ஆனால் சிபிஐ காரணம் காட்டி டிவிகேவை எப்படி வேணாலும் பண்ணலாம், பிஎம்கேவை எப்படி வேணாலும் பண்ணலாம், ஏடிஎம்கேவை எப்படி வேணாலும் பண்ணலாம், பண்ணிட்டு இருக்காங்க. பாக்குறோம், நடைமுறையில் பாக்குறோம். திமுக ஆதரவு நிலைப்பாடு எதையாவது கொடநாடை வச்சு அதிமுகவை எடுக்க வைக்க முடியுமா திமுகவால? அப்ப அது லாஜிக் இல்ல. ஆனா இது லாஜிக் இருக்கு, இந்த சைடு லாஜிக் இருக்கு. அப்படி அதனால தான் பிஜேபி கொண்டு வரக்கூடிய சட்டங்களை எல்லாம் எதிர்த்து நாடாளுமன்றத்துல வாக்கு போட வேண்டிய அன்புமணி நாடாளுமன்றத்துக்கே போறது கிடையாது, நாடாளுமன்றத்துக்கே போறது கிடையாது. போனா தானடா, போகவே மாட்டேன். இப்படி அவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். அப்புறம் நம்ம லயோலாமணி சொன்னார், டிவிகேவா டிஎம்கேவா? இப்ப வந்து டிஎம்கே எதிர்ப்பு அலை வீசுதான், டிவிகே ஆதரவு அலை வீசுதான். ஆதரவு அலை வீசுது உண்மைதான். பிஜேபி உங்களுக்கு ஆதரவா கொடுக்குது, அதிமுக உங்களுக்கு ஆதரவா கொடுக்குது, பாமக உங்களுக்கு ஆதரவா கொடுக்குது. யார் இவங்கெல்லாம்? நான் இவ்வளவு நேரம் சொன்னேன் இவங்கெல்லாம் இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு. அப்படி அவங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன் ஆதரவு கொடுக்குறாங்க? கொடியை கொண்டு ஆட்டுறாங்க எடப்பாடி கூட்டத்துல. எடப்பாடி சொல்றாரு, பாருங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு கூட்டணிக்கு. இப்ப இன்னைக்கு அவங்க பொதுக்குழுல வந்து விஜய் தான் முதலமைச்சர், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எங்க தலைமையில் அணின்னு இன்னைக்கு அவங்க டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அது வந்து எடப்பாடியை பணிய வைக்கிறதுக்கா, பேரம் பேசுறதுக்கா, தொகுதி எண்ணிக்கையை கூட்டுறதுக்கா அப்படிங்கிறது காலம் காட்டி கொடுக்கும். உண்மையிலே அவங்க அந்த ஸ்டாண்டர்ட் நிலைப்பாட்டில் உறுதியா இருக்க போறாங்கிறத காலம் சொல்ல போகுது. ஆனால் ஒரு கட்சியின் கூட்டத்தில் இந்த கட்சி தொண்டர்கள் போய் கொடியை ஆட்டுறாங்களே, இது வந்து அரசியல் இது வரைக்கும் பார்த்திருக்கோம். அப்ப சம்பந்தப்பட்ட கட்சி என்ன செய்யணும்? உடனே என்ன செய்யணும்? உடனே அந்த தலைவர்கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்து, இது வந்து நம் கட்சியின் அமைப்புக்கே எதிரானது, கட்சியின் போக்குக்கே எதிரானது, அப்படி கொடியாட்டியவர்கள் இந்தந்த பகுதியை சார்ந்தவர்கள், இந்தந்த நிர்வாகிகள், அவர்களை தற்காலிகமாக கட்சியை விட்டு இடைநீக்கம் செய்கிறேன்னு ஒரு அறிவிப்பு கொடுக்கணும்ல.
இல்ல அது அவங்க ஆளுங்களே இல்லைன்றாங்களே, செஞ்சது தாவேக்காவே இல்லைன்றாங்க அவங்க.
அப்ப அது இன்னும் மோசம்ல.
தாவேக்காவே இல்லாம தவெக கொடியை அதிமுக பயன்படுத்தியது என்றால் அதிமுகவின் மீது நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? அதிமுக மேல நீங்க கேஸ் போட்டீங்களா? அதிமுக ஒரு கண்டனம் விட்டீங்களா? இது வரைக்கும் அதிமுகவை எதிர்த்து எங்க கட்சி கொடியை கொண்டு போய் இப்படி வந்து கூட்டத்துல வந்து பயன்படுத்தி அதுக்கு வந்து வரவேற்புன்னு சொல்றீங்களா எடப்பாடி பழனிசாமி? இது அரசியல் நாகரிகமா அப்படின்னு எடப்பாடியை பார்த்து ஒரு கேள்வியாவது கேட்டீங்களா? இல்ல. அதாவது அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுல பிஜேபி நிகழ்ச்சிக்கு வர்றாரு, அங்க போய் அதிமுக தொண்டர்கள் கொடியாட்டுறாங்க. அதாவது அரசு நிகழ்ச்சிக்கு வந்தா போய் கட்சி ரீதியா வரவேற்போம், அரசு ரீதியா வரவேற்போம் பார்த்திருக்கோம். ஆனா அவரு கட்சி சொந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது இவங்க போய் அதிமுக அண்ணா கொடி, அண்ணா படம் போட்ட கொடிய காட்டி அமித்ஷாவுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. இதுவும் அரசியலை நம்ம பார்த்ததே கிடையாது. அது மாதிரி எடப்பாடி கூட்டத்துல போய் தவெக கொடி ஆட்டுறாங்க, இதுவும் அரசியலை நம்ம பார்த்தது கிடையாது. ரெண்டு கட்சியும் அப்படியே மௌனமா இருக்கு. அப்போ ஒரு பக்கம் எங்கள் தலைமையில் தான் அணி, நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்றது, இன்னொரு பக்கம் அதிமுகவோட மறைமுகமா ஒரு உறவு வச்சிருக்குது. என்ன இது, என்ன அரசியல்? நாங்க வெளிப்படையா இருக்கோம், எங்கள் கூட்டணி வெளிப்படையா இருக்கு, எந்த ஒரு பூடகமும் கிடையாது, ஒளிவு மறைவு கிடையாது. ஆதரிக்க வேண்டியதை ஆதரிக்கிறோம், எதிர்க்க வேண்டியதை எதிர்க்கிறோம். இந்த ஆட்சி காலத்திலேயே தொழிலாளர் சட்டத்தை திமுக அரசு திருத்தியது. இப்ப பல்கலைக்கழக சட்டத்துல திருத்தம் கொண்டு வந்தது. இரண்டையும் இந்த அரசாலேயே நாங்கள் பின்வாங்க வைத்திருக்கிறோம். அதிமுக செயல் அத, பாமக செயல் அத, பிஜேபி செயல் அத, புதிதாக களத்திற்கு வந்த கட்சிகள் போராடி அதை பின்வாங்க வைக்கல. சட்டமன்றத்தில் வெளிநடப்பு செய்து விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் திமுக கூட்டணி கட்சிகளும் அதை செஞ்சிருக்கோம். இப்படி பல விஷயங்களை சொல்ல முடியும். அப்போ இப்படித்தான் நாங்க வந்து இந்த அணியில் இடம்பெற்றிருக்கிறோம். எங்களுடைய சுயமரியாதைக்கு பங்கம் ஏற்படாத வகையில், அதே சமயம் தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையோடு. தமிழ்நாட்டு மக்கள் எப்போதுமே ஒரு ஆட்சியை எப்படி எடை போடுவாங்கன்னா, ஒரு கட்சியை எப்படி எடை போடுவாங்கன்னா, இந்த கட்சி இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிருக்கா, இதையெல்லாம் நிறைவேற்ற இல்லையா, இதையெல்லாம் பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் தேர்தல் முடிவு எடுக்கிறது கிடையாது. நீங்க தமிழ்நாட்டு தேர்தலெல்லாம் அலசி பாருங்க எப்படி எடுத்திருக்காங்கன்னு. எல்லா வாக்குறுதிகளையும் ஒரு ஆட்சியால் நிறைவேற்ற முடியாதுங்கிறது நம்மளை விட மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
இப்ப அதனாலதான் இஷ்டத்துக்கு எல்லாரும் வாக்குறுதி கொடுக்குறீங்களா?
இந்த இல்ல இல்ல அதனாலதான் அவங்க வாக்குறுதியே கொடுக்கறது இல்ல. அதனாலதான் வாக்குறுதியே தவெக கொடுக்கறது இல்ல. நீங்க எங்கேயாவது விஜய் வாக்குறுதி கொடுத்திருக்காரா பாருங்க, வாக்குறுதியே கொடுக்கறது கிடையாது. என்ன அது நான் வந்தா பாத்துக்கோ, அவ்வளவுதான். அதாவது திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை எவ்வளவு காப்பாற்றி இருக்கிறதுன்னு பாலு காட்டின புக்கை விட பெரிய புக் இருக்கு. நாங்க காட்டவா? தமிழ்நாடு அரசு அவ்வளவு புத்தகம் போட்டுக்கிட்டே இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர் நான் சொல்றேன், எங்களுக்கு ஒவ்வொரு முறையும் சட்டமன்றம் குடும்பத்தை கொண்டு டேபிள்ல வைக்கிறாங்க. இந்த ஆட்சியின் சாதனைகள் என்ன, ஓராண்டு சாதனை, ஈராண்டு சாதனை, மூன்றாண்டு சாதனை, நான்காண்டு சாதனைன்னு பக்கம் பக்கமா புத்தகம் இருக்கு. கடந்த ஆட்சி காலம் பிஜேபி எது செஞ்சாலும் நீற்ற இடத்துல கையெழுத்து போட்ட ஆட்சி காலம். பிஜேபிக்கு நீற்ற இடத்துல கையெழுத்து போடுற ஒரு அணி, பிஜேபி எதிர்த்து சமர் புரிகிற ஒரு அணி. உடனே சொல்லுவாங்க இந்த பிஜேபி பயத்தை காட்டிக்கிட்டே. பிஜேபிங்கிறது வெறும் பயம் இல்லைங்க, நாட்டை பீடித்திருக்கிற மிகப்பெரிய நோய்.
அது வெறுமனே பயம் இல்ல. அது வந்து தவெக சொல்ற மாதிரி ஒரு பக்கம் பாசிசம் இன்னொரு பக்கம் பாயாசம்னு நார்மலைஸ் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டினுடைய கல்வி நிதியை தர மறுக்கிறாங்க. கேட்டா நான் சொல்றத கல்வி நிதியை நீ கேளுங்கிறாங்க. இப்போ முதலமைச்சர் வந்து அந்த நிதிக்காக பிஜேபி சொல்லக்கூடிய சொல்லை கேட்கணும்னு சொல்றீங்களா? முதலமைச்சர் சொல்றாரு, 2000 கோடி நீ தராட்டாலும் பரவாயில்ல, நான் நடத்திப்பேன் பணத்தை போட்டு, ஆனால் 2000 ஆண்டுகள் இந்த மண்ணை மக்களை பின்னோக்கி இழுக்க மாட்டேன், அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்றாரு. இப்ப நாங்க என்ன பண்றது? விசிகா கையெழுத்து போடுற எடப்பாடி ஆதரிக்கிறதா, எதிர்த்து சமர் புரிகிற ஸ்டாலினை ஆதரிக்கிறதா? எனவே தமிழ்நாட்டில் திமுக ஆதரவு அலைதான் வீசுகிறது. மீண்டும் அந்த ஆட்சி தான் அமைய போகிறது.